இன்றைக்கி bakyalakshmi சீரியலில் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி bakyalakshmi சீரியலில் என்ன போடுறாங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா, ஏ ஆகா ஏற்கனவே இனியா கிட்ட சத்தியம் வாங்கிட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்டாரண்ட்டு கிளம்புறாங்க. இதை பார்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக திட்டுறாங்க. ஈஸ்வரி, நீ வீட்டிலே இரு, இப்போ கொண்டு எல்லா ரெஸ்டாரண்ட்லாம் இழுத்து மூடிட்டு வீட்டிலேயே இரு. ஆமாம், ரெஸ்டாரண்ட்லாம் இழுத்து முடினா சாப்பாடுக்கு என்ன பண்ணுவீங்க? வீட்டிலேயே உட்காந்துக்கணுமா? அப்போ நான் என்னால் தான் என் பிள்ளை கெட்டு போச்சா? அப்போ உங்கள் பிள்ளை கெட்டு போனதுக்கு நீங்கள் தான் காரணமா? அப்போ அம்மா தான் காரணமா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு ஈஸ்வரி வாயடிச்சு போயிட்டாங்க. என்ன பதில் சொல்லணும்னு தெரில. அம்மாவை போட்டு விடுங்கம்மா அப்படின்னு சொல்லி கோபி வந்து சொல்கிறாரு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து கிளம்பிட்டாங்க. நேராக அங்கே போனே செல்வி செல்வின்னு கூப்பிடுறாங்க. அக்கா என்ன செல்வி வரவே இல்லைக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. வரலையா? நேத்தி வரலக்கா, இன்றைக்கி வரல சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு உடனே நேரில் போய் பார்க்குறாங்க. நேரில் போனோடனே அங்கே செல்வி அக்கான்னு ஓடி வந்து அப்படியே கதறி அழுறாங்க. விடு செல்வி விடு, எல்லாத்தையும் நீ மறந்துடு விடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ஆகாஷ் வந்து என்னை மன்னிச்சிருங்க சொல்கிறேன், நான் இனியா கிட்ட வந்து சத்தியம் வாங்கிட்டேன், அதே மாதிரி நீயும் கொஞ்சம் எனக்கு சத்தியம் பண்ணணும், படித்து பெரிய ஆளாக வரணும், உன் குடும்பம் எவ்வளோ வறுமையில் இருக்குது, இந்த குடும்பத்தை வந்து நீ தூக்கி நிறுத்தணும், பெரிய ஆளாக நீ வரணும், அதுதான் உன் லட்சியமாக இருக்கும். அது வரையும் இந்த காதல் இதெல்லாம் நீ பார்க்கக்கூடாது, நீ படித்து பெரிய ஆளாக வருவே, எனக்கு சத்தியம் பண்ண, அது வரை நீ இனியா கூட பேசக்கூடாது, இனியா அவங்க கூட பேச மாட்டா சொல்லு அப்படின்னு சொல்கிறாரு. சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே ஆகாஷ் வந்து சத்தியம் பண்ணுறாரு. உடனே செல்வி வந்து பார்த்திங்கன்னா, இந்த பாரு செல்வி, உனக்கு நான் வந்து ஒரு சின்ன பிஸ்னஸ் ஆரம்பித்து தரேன், அதை வச்சு நீ பெரிய ஆளாக வர. ஏன்னா ஆரம்பத்துலேருந்தே சரி நீ வந்து என் கூடயே வந்து இருந்து உதவி செஞ்சவ, உன்னை நான் என்றைக்கும் மறக்க மாட்டேன், அதனால் உனக்கு ஒரு சின்ன பிஸ்னஸ் அதெல்லாம் வேண்டாக்கான்னு சொல்கிறாங்க. நீ இவ்வளோ தூரம் மன்னிச்ச பாரு, அதே பெரிய விஷயக்கா, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நான் சின்ன பிஸ்னஸ் உனக்கு ஆரம்பித்து தான் தருவேன், அந்த பிஸ்னஸை வந்து பார்த்திங்கன்னா நீ பார்த்து பெரியதாக நீ கொண்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. செல்விக்கு வந்து சொல்கிறாங்க. ஆனால் நீ வீட்டுக்கு இனிமேல் வர வேண்டாம், ஏற்கனவே எங்கள் அத்தை உன்னை திட்டிக்கிட்டு இருக்காங்க, அதனால் வீட்டுக்கே நீ வர வேண்டாம், உன் பையன் நாளைக்கு பெரிய ஆளாக வருவான், கண்டிப்பாக வந்து பெரிய ஆளாகி உன்னை வந்து காப்பாற்றுவான், நீ கவலையே படாத சொல்கிறாங்க. அக்கா என்னை மன்னிச்சிருக்கா, எனக்கு இந்த விஷயம் ஆரம்பத்திலே தெரியாது, தெரிஞ்சிருந்தால் நான் கண்டிப்பாக நான் மன்னிச்சிருப்பேன்க்கா சொல்லி அழுறாங்க. சரி விடு, அதே நினச்சிக்கிட்டு இருக்கா செல்வி, நீ சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் வந்து முக்கியம் அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்கிறாங்க. ரொம்ப நன்றிக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லி முடிச்சதுக்கப்புறம் சரி நான் கிளம்புறேன், நேரம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து கிளம்பிடுறாங்க. உடனே வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி ஆகாஷ் எனக்கு நீ இனியா மாதிரி சத்தியம் பண்ணி கொடு சொல்கிறாங்க. உடனே ஆகாஷ் வந்து கையில் வச்சு சத்தியம் பண்ணி கொடுக்குறாரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரெண்டு பேரும் இனிமேல் படிக்கிறத தவிர எதையுமே நினைக்கக்கூடாது, என்ன படித்து முதல்ல பெரிய ஆளாக வரணும் என்ன மக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. உடனே செல்வி வந்து கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவன் ஏழை அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இவனை படித்து பெரிய ஆள் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் உள்ள ஈஸ்வரியே வந்து பார்த்திங்கன்னா அவள் ஆகாஷ் வந்து பெரிய கலெக்டராக இருக்கான், அவனுக்கு நம்ம இனியா கொடுக்கலாம் அப்படி சொல்ல அவங்க வைக்க போகிறாங்க. அந்த அளவு ஆகாஷ் வந்து பெரிய ஆளாக வரப்போகிறான். இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா bakyalakshmi சீரியலில் புதுசாக ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் bakyalakshmi சீரியலை ஏழு மணிக்கு போட போகிறாங்க. எட்டரை மணிக்கு வந்து ஐயனார் துணைங்க சீரியல் போட போகிறாங்க. ரெண்டு சீரியலோட டைமும் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.